வணக்கம். தூக்கம் வரவில்லையா? கொழுப்பை குறைக்க வேண்டுமா? இந்த பழத்தை சாப்பிடுங்கள். பொதுவாக ஒரு சிலருக்கு அறியாத பல வகைகளில் சப்போட்டா பழமும் ஒன்று. அதை பற்றி கேட்டால் எப்படி இருக்கும் என்று நம்மிடம் கேள்வி கேட்பார்கள். அதில் இருக்கும் நன்மைகள் தெரிந்தால் சப்போட்டாவை நீங்கள் விடவே மாட்டீர்கள். சப்போட்டா பழத்தின் பயன்களை பற்றி இப்போது பார்ப்போம். 100 கிராம் சப்போட்டா பழத்தில் 28 மில்லிகிராம் கால்சியமும் 27 மில்லிகிராம் பாஸ்பரஸும் உள்ளது. எனவே தினமும் 2 சப்போட்டா பழம் சாப்பிட்டால் வளர்ச்சி அதிகரிக்கும், எலும்புகள் வலுவடையும், சருமம் பளபளப்பாகும். சப்போட்டா இரத்த ஓட்டத்தை சீராக்கி கொழுப்பை நீக்குகிறது. வாய்ப்புண், வயிற்றெரிச்சல், மூல நோய் மற்றும் மலச்சிக்கலுக்கு தீர்வு தருகிறது. எலும்புகளை வலுவடைய செய்கிறது. இரவில் உறக்கம் வராமல் அவதிப்படும் நிலைக்கு நல்ல மருந்தாகும். இதை ஜூஸாக தயாரித்தும் அருந்தலாம். பழக்கூழ், ஜாம், மில்க் ஷேக் என்ற சப்போட்டாவை விதவிதமாய் தயாரித்தும் சாப்பிடலாம். இதயம் சம்பந்தமான கோளாறுகளில் இருந்து காக்கும் தன்மையும் சப்போட்டா பழத்துக்கு உண்டு என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். சப்போட்டா பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படாது. சருமத்தை மிருதுவாக்கும் தன்மையும் சப்போட்டா பழத்துக்கு உண்டு. உடம்பில் உள்ள தேவையில்லாத கொழுப்பை குறைத்துவிடும் அரிய தன்மையும் சப்போட்டாவுக்கு உண்டு. சப்போட்டா பழ ஜூசுடன் 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டால் சளி தொல்லை நீங்கும். இது பித்தத்தினால் ஏற்படும் வாந்தி மயக்கத்தை போக்குகிறது. சப்போட்டா பழத்துடன் 1 ஸ்பூன் ஜீரகம் கலந்து சாப்பிட பித்தம் நீங்கும். 2 சப்போட்டா பழத்துடன் 1.5 ஸ்பூன் டீ தண்ணீரை கலந்து சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கின் போது ரத்தம் கலந்து வெளியேறுவது குணமாகும். சப்போட்டா உடம்பில் உள்ள தேவையில்லாத கொழுப்பை குறைக்கும். இந்த பழத்தை அப்படியே சாப்பிட பிடிக்காதவர்கள் 2 பழத்துடன் 1 டம்ளர் பால் சேர்த்து மிக்சியில் அடித்து மில்க் ஷேக் செய்தும் சாப்பிடலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.